Hi friends, welcome to Ajay T V. நீங்கள் இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்குறீங்க அப்படின்னா, ஒரு hair oil தான் பார்க்க போகிறீங்க. தலைமுடி நல்லா வளர்கிறதுக்கு, அப்புறம் நல்லா அடர்த்தியாகவும் ஆகிறதுக்காக ஒரு hair oil தான். இப்போ ஒரு தேங்காய் எடுத்துகிட்டு அந்த மூணு கண்ணையும் ஓட்டை போட்டுக்கணும். ஓட்டை போட்டுட்டு தண்ணி எல்லாத்தையும் கீழே ஊற்றிடணும். ஊற்றிட்டு அதில் பூலாங்கிழங்கு பழம் இருக்குது இல்லையா, அதை எடுத்து அதில் போடுறோம். அதுக்கப்புறம் வெந்தயம் வெந்தயம் நம்ம யூஸ் பண்ண யூஸ் பண்ண கூலிங், உடம்பு கூலிங்கு, அதனால நமக்கு முடி கொட்டுறது ஸ்டாப் ஆகும். அதனால் வெந்தயம் அதையும் கொஞ்சம் கொஞ்சமாக உள்ளார போடுங்க. ஒரு ஸ்பூன் போட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம எங்களுக்கு கிடச்சது கையாந்தர செடின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த செடி தான். வெள்ளை கையாந்தர பூ பூக்குள்ள தலைமுடிக்கு எண்ணெய் காய்ச்சும் போது நம்ம யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த பூ, அந்த செடி தான். அதனால் அந்த செடியை கொஞ்சோண்டு போட்டு இலைய கொஞ்சம் போட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் நான் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கியிருந்தேன் மறிக்கொழுந்து அப்படின்னு சொல்லிட்டு. சரி, மறிக்கொழுந்து வாசமாக இருக்கும், எண்ணெய் காய்ச்சும் போது போடுவாங்க, சரி நம்ம இதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அந்த ஸ்மெல் எப்படி இருக்குது அப்படிங்கிறதுக்காக அப்படின்னு நினச்சோம். லாஸ்ட்டாக தேங்காய் எண்ணெயை நீங்கள் அதில் எந்த அளவுக்கு ஃபில் ஆகுதோ அந்த அளவுக்கு ஊற்றிடுவோம். ஊற்றிட்டு என்ன பண்ணணும், அதை ஒரு காட்டன் துணியை வச்சு மூணு ஓட்டையுமே க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு டென் டேஸ், குறைஞ்சபட்சம் ஒரு பத்து நாளைக்கு அதை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம். அதை தூக்கி ஓரமாக வச்சிடலாம். அதிகபட்சமாக ஒரு இருபது நாள், இருபத்தஞ்சி, முப்பது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அது ரொம்பவும் வேண்டாம். அதிகபட்சமாக ஒரு இருபது நாள் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அதை எடுத்துட்டு அதை யூஸ் பண்ணலாம். ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல் நல்லா இருக்குது தான். மறிக்கொழுந்தோட ஸ்மெல் இருக்குது எனக்கு. நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அந்த இதுக்கப்புறம் அந்த எண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் உள்ள வீடியோ நான் போடுறேன் நான் உங்களுக்கு. அதை நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், நல்லாயிருக்கு. இந்த வீடியோ பிடிச்சா உங்களுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.